அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா முதல்வராக முயன்றதால கோபமடைஞ்ச ஓ paneerselvam மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவோட சமாதியில தியானம் செஞ்சுட்டு சசிகலாவுக்கு எதிராக கிளம்பினாரு. சசிகலாவோட எழுச்சியை தடுக்க முயன்ற மத்திய அரசும் பன்னீருக்கு பக்கபலமா இருந்ததாக வாக்குறுதி அளிச்சிருந்ததாம். இதை அடுத்துதான் புயலா சீறியிருக்காரு paneerselvam. ஆனா 20 எம்எல்ஏக்களை கூட பன்னீர்செல்வத்தால தாம் பக்கம் ஈர்க்க முடியல. அதனாலதான் நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது எடப்பாடி பழனிசாமி அரசு ஈஸியா தப்பிச்சிட்டாங்க. பன்னீர்செல்வத்தால குறைந்தபட்சம் 20 எம்எல்ஏக்களை கூட ஈர்க்க முடியலங்கிற அதிருப்தி பாஜக தலைவர்களுக்கு ஏற்பட்டதா சொல்றாங்க. இந்த நிலையில ஆர்கே நகர் இடைத்தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல்வராகிடலான்னு திட்டமிட்டாரு அதிமுக அம்மா கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். இதனால ஆடி போனாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனா ஓ paneerselvam மாதிரி வெளியில வெளிப்படையா காட்டிக்கல, காலம் வரட்டும்னு காத்திருந்தாரு. சசிகலா சிறையில் இருக்கிற நிலையில அவரது குடும்பத்தை சேர்ந்த தினகரனோட கையில ஆட்சி போறத பாஜகவும் விரும்பல. ஆர்கே நகர் தேர்தலையொட்டி ஐடி ரெய்டுகள் சீரிப்பாய வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க டிடிவி தினகரன் தரப்பு வைத்திருந்த பிளான்கள் எல்லாமே பிளாப்பாச்சு. இதை உன்னிப்பா கவனிச்ச தேர்தல் ஆணையம் இடைத்தேர்தலை ரத்து செஞ்சாங்க. அப்படியும் டிடிவி தினகரன் விடுறதா இல்ல, முதல்ல முதல்வராகிடலாம், அதுக்கப்புறமா எம்எல்ஏ வாக்கலான்னு திட்டமிட்டதா சொல்றாங்க. இந்த நிலையில தான் டெல்லியில இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக லஞ்சம் பெற்றதா சுகேஷ் சந்திரசேகர் கைது செய்யப்பட்டாரு. அவர் டிடிவி தினகரனை கை காட்ட விஷயம் சூடுபிடிச்சது. ஏற்கனவே பேரா வழக்கும் நெருங்கவே அதிமுக எம்எல்ஏக்களுக்கு தினகரன் மீது பயம் போயிருச்சு. எந்த நேரத்திலும் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒருத்தருக்காக நம்ம இனியும் பணிய தேவையில்லைன்னு முடிவு செஞ்சு எதிர்குரல் எழுப்புனாங்க. இனியும் டெல்லி லாபிகள் மூலமா தன்னால எதுவும் செய்ய முடியாதுங்கிறத உணர்ந்த தினகரன் அவரே சரண்டர் ஆயிட்டாரு. அதிமுகவை விட்டு வெளியேறுவதாகவும் அறிவிச்சாரு. இதையடுத்து OPS டீமை விட அதிகமா குஷியானது எடப்பாடி கோஷி தான். இப்போ எடப்பாடி பதவிக்கு போட்டி இல்ல. ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்டக்க அரசு ஆட்டி வைக்கும் அளவுக்கு எம்எல்ஏக்கள் பலமும் இல்ல. சசிகலா குடும்பம் வெளியேற்றத்தால இப்போ போட்டி இல்லாத ராஜாவாயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இருந்தாலும் மத்திய அரசோட செல்ல பிள்ளைங்கிறதால OPS அணியோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களையும் இணைச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறது நல்லதுன்னு எடப்பாடி திட்டமிட்டு இருக்காரு. ஆனா paneerselvam தரப்போ முதல்வர் பதவி, கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி, நமது எம்ஜிஆர் பத்திரிகை, ஜெயா டிவி நிர்வாகம்னு எல்லா முக்கிய விஷயங்களையும் தங்களுக்கே ஒதுக்கணும்னு முக்கிய அமைச்சர் துறைகளும் வேணும்னு ஒரேடியா பெரிய கோரிக்கையா முன் வச்சிருக்காங்களாம். இதற்கான தேவை எழலங்கிறதான் எடப்பாடி அணியோட கருத்தா இருக்கு. சில அமைச்சரவை இடங்களை OPS ஆதரவாளர்களுக்கு வழங்குறதோட டீல முடிச்சுக்கலாங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியோட விருப்பமா. சுமார் 12 எம்எல்ஏக்களோட ஆதரவை பெற்றிருக்கிற பன்னீர்செல்வத்தை விட ஆட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு அளிச்சு காரியம் சாதிக்கிறதா நல்லதுங்கிற நிலைக்கு பாஜக தலைவர்களும் வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்புல பாஜக தலைவர்கள் கிட்டக்க நடைபெற்ற லாபிகள்ல இந்த முடிவு கிடைச்சிருக்கதா சொல்றாங்க. இதனால கொடுக்கறத வாங்கிக்கிட்டு வர்றதா இருந்தா வரலாம், இல்லனா உங்க கோஷி தேவையில்லைங்கிற எண்ணத்துல எடப்பாடி அணி OPS அணியை அணுக தொடங்கியிருக்கு. ஓ பன்னீர்செல்வத்திற்காக சசிகலா குடும்பத்தை நாங்க ஒதுக்கல, இது அவரது வெற்றி கிடையாது, விட்ட அமெரிக்க அதிபர் ட்ரம்போட வெற்றிக்கே நான் தான் காரணம்னு பன்னீர் சொல்லுவாருன்னு அமைச்சர் ஜெயக்குமார் கிண்டலா என்று பேட்டி அடிச்சிருக்காரு. OPS அணிக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை சிக்னலாவே பார்க்கப்படுது. இதனால என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு வராங்க ஓ paneerselvam அணி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.